காஸ்ட் வைஸ் வந்து ஒன்றும் ரொம்ப வித்தியாசம் இருக்காது சார். அது யூஸ் பண்ண ஆரம்பிச்ச பிறகு பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 5-6 பேட் யூஸ் பண்ற இடத்துல இது அது பாதியா இருந்தாலும் பாதி யூஸ் பண்ணாலும் சேஃப்டி இருக்கு இதுல. ஏன்னா இது வந்து எக்கோ ஃப்ரெண்ட்லி, இதுல எந்த விதமான கெமிக்கலும் கிடையாது, எந்த ப்ளீச்சிங்கும் கிடையாதுன்னும் போது சேஃப்டியும் இருக்கு. உங்களுக்கு யூஸ் பண்ண யூஸ் பண்ண ஒரு பேக்கெட் வாங்கினா அது வந்து அது அப்படி கன்சப்ஷன் கம்மியாயிடும். ஸோ அப்போ அது நம்ம அதுக்கு தான் நான் சொல்றது என்னன்னா, அது யூஸ் பண்ணும்போது அவங்க பாடி அப்சர்வ் பண்ணும். இந்த பேட் யூஸ் பண்றேன் எவ்வளவு தாங்குது, எவ்வளவு அப்சார்ப்ஷன் ரொம்ப முக்கியம். உள்ள என்ன இருக்கு, பெட்ரோலியம் ஜெல்லி இருக்கா, இல்ல வெறும் காட்டன் இருக்கா, உள்ள என்ன அதை உறிஞ்ச பொருள் என்னன்னு பார்க்கணும். அந்த பொருள் வந்து நல்லா உறிஞ்சக்கூடிய இருந்தா கொஞ்ச நேரம் வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அது நம்ம நிறைய அவேர்னஸ் கொண்டு வர வேண்டியதா இருக்கு. இப்போ நம்ம என்ன எக்ஸ்ட்ரா ஒரு மேல ஒரு 50 ரூபாவோ 100 ரூபாவோ ஒரு பட்ஜெட் இன்க்ரீஸ் ஆகலாம். பட் அதுக்கு வந்து நம்ம கஜத்தனம் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா அது எங்க போய் முடியும்ன்றது நமக்கு எல்லாமே தெரியும். ஸோ பெட்டர் இப்பவே ஒரு நம்ம இப்ப நம்ம ஏன் ஆர்கானிக் ஸ்டோர் போய் ஒரு மாம்பழமோ ஒரு ஆப்பிளோ வாங்கணும், நம்மளுக்கு தெரியும் கெமிக்கல் சாப்பிடக்கூடாது, இது அதுக்கு நம்ம காம்ப்ரமைஸ் பண்றது இல்லைங்களா? அது டேஸ்ட்லயே நம்மளுக்கு தெரிஞ்சிடும். அது மாதிரி இந்த மாதிரி பேக்ஸ் எல்லாம் யூஸ் பண்றதுலேயே நமக்கு தெரிஞ்சிடும் இது எவ்வளவு கம்ஃபர்டபுள், இது நம்மளுக்கு ஆரோக்கியத்தை மட்டும்தான் கொடுக்கும்னு. அதுல ஒரு எக்ஸ்ட்ரா நம்ம ஒரு 100 ரூபாய் செலவு பண்றது ஒரு வைஸ் டிசிஷன் நான் நினைக்கிறேன்.
ரொம்ப ரொம்ப நன்றி மேடம். நான் இப்போ நிறைய டிஃப்ரெண்ட் சைஸஸ் வச்சிருக்கீங்க. ஸோ ஒவ்வொருத்தரோட பாடி கண்டிஷன்ஸ், ஏஜ் ஃபேக்டர் வச்சு இது சில உபயோகப்படுத்தலாம் ரொம்ப சொல்லிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ இவங்க தொடர்பு கொள்றதுதான் இந்த நம்பர்ல தொடர்பு கொள்ளுது. அதே நேரத்தில் நம்ம பெரிய பெரிய நிறுவனங்களா இருக்கப்போ நம்மளுக்கு அங்க ஒரு உமன்ஸ் விங்னு இருக்கும். பெண்களை நம்ம கேர் பண்றோம், பெண்களை ரியலா நம்ம கேர் பண்ணணுன்றப்போ இங்கே இல்லை எங்க வேணாலும் வந்து இது மாதிரி ஒரு ப்ராடக்டை நம்மளா ஒரு நம்ம எம்ப்ளாயிஸ்க்கோ இல்லைன்னா நம்ம ஒரு பெரிய சமூகமா வாழ்றோமோ அந்த இடங்கள்ல இது மாதிரி கொடுக்கறதுனால பெண்களை ரியலா நம்ம பாதுகாக்கிறோன்றத வந்து இது மூலியமா நம்ம வெளிப்படையா பேச ஆரம்பிக்கலாம். நிறைய விஷயங்கள் பேச மறுப்பதை நம்ம பேசுறதுனால அந்த சமூகத்திற்கும் கொஞ்சம் புரிதல் வருது, ஹெல்த்தும் கொஞ்சம் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுது. இதை பத்தி எல்லாம் பேச ஆரம்பிக்கிறாங்க. டெக்னாலஜி டெவலப்மெண்ட் பத்தி நிறைய விஷயங்கள் பேசுறோம். ஒண்ணுக்கு வந்துட்டு மூணுக்கு வந்துட்டு சில விஷயங்கள் கூச்சப்பட்டு பேச மாட்டாங்க. அந்த ஒரு சின்ன நூலே கேப் தான் நிறைய வியாதிகளும் வருது, சில பிரச்சனைகளும் வருது. ஸோ இது மாதிரி பேசுறதுனால நாலு பேருக்கு சேர்க்கறதுனால இது வாங்குறீங்களோ இல்லையோ, இது மாதிரி ஒரு ப்ராடக்ட் இருக்கு, நம்ம உடல்ல நம்ம பாதுகாக்க முடியும், ஹெல்த் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பண்றதை பத்தி எல்லாரும் உணர்வாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி மேடம், என்னுடைய நேரத்துக்கு.
Thank you Sathyan sir. இந்த மாதிரி ஒரு மீடியால வந்து இந்த மாதிரி ப்ராடக்ட சார் வந்து வெளியே கொண்டு வரணும்னு நினைக்கிறதே ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஏன்னா இது பெண்களுக்கே நிறைய பேருக்கு இதை பத்தி புரிதல் இல்லை. பட் இவங்க ஒரு ஸ்டெப் எடுத்து இந்த மாதிரியும் இருக்குன்னு நிறைய நம்ம பெண்களுக்கு எஜுகேட் பண்ணணும், அவேர்னஸ் கொண்டு வரணும்னு முயற்சி எடுத்ததுக்கு சாருக்கு ரொம்ப thanks சொல்லிக்கிறேன்.
ரொம்ப நன்றி madam.
Thank you sir.
Thank you.